தினம் ஒரு விடுகதை. அந்தியிலே நான் பிறந்து, அடுப்பிலே தான் வளர்ந்து, தூங்குமுன் தாலி கட்டி, துரைமகனும் நானுமாய் தொட்டிலிலே தூங்கும் போது, அர்த்த ராத்திரியிலே கர்ப்பம் தரித்து, காலையில் மைந்தனை பெறுவதற்கு மண்ணாலும் மரத்தாலும் மாறி மாறி அடிபட்டேன். நான் யார்? தினம் ஒரு விடுகதை என்ற தலைப்பில் தினமும் காலை 8 மணிக்கு பகிரப்படும். பதில் தெரிந்தவர்கள் யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் பகிர வேண்டும். பதில் இரவு 8 மணிக்கு.